மைக்கு சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்டு. ஜனங்க மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. மக்களோடு மக்களாக சேர்ந்து நிக்கிறோம். நம்ம ஆட்சி வந்தா பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். மக்களுக்கு திறமைகளை எடுத்து சொல்லணும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் தனிச்சு வெல்லணும், தனிச்சு வெல்லணும். April 19 election date, April 19 election date. மைக்கு சின்னத்துக்கு போட்டுங்கம்மா ஓட்டு. ஜனங்க மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. மக்களோடு மக்களாக சேர்ந்து நிக்கிறோம். நம்ம ஆட்சி வந்தா பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். உரிமைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் தனிச்சு வெல்லணும், தனிச்சு வெல்லணும். April 19 election date, April 19 election date. மைக்கு சின்னத்துக்கு போட்டுங்கம்மா ஓட்டு. நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. ஜனங்க மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு. தின்னக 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 தின்னானா. ஏ தின்னக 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 தின்னானா. தக தின்னு தின்னு தக தின்னு தின்னு தக தின்னு தின்னு தின்னக தின்னக தக தின்னு தின்னு தக தின்னு தின்னு தக தின்னு தின்னக தின்னக. ஓட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓடக்கூடாது. சாதி பார்த்து ஓட்ட மட்டும் போடக்கூடாது. ஓட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓடக்கூடாது. சாதி பார்த்து ஓட்ட மட்டும் போடக்கூடாது. ஓட்டுரிமை உரிமை நினைச்சு பார்க்கணும். நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு இது வந்து சேரணும். ஓட்டுரிமை உரிமை நினைச்சு பார்த்துக்கோ. நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு இது வந்து சேர்ந்துக்கோ. நிறைய சின்ன இருக்கும் உள்ள பூந்து தேடுப்பான். மைக்கு சின்னத்துல அமுதினி அக்காவுக்கு ஓட்ட நீயும் போடுப்பான். seeman அண்ணக்கிறார் நம்ம குறைய தீக்கத்தான். மக்கள் பிரச்சனை இருக்குது இங்க நிறைய தான். உண்மைகளை பேசுவாரு seeman அண்ணன் காத்து மழையில. நாங்கள் எல்லாம் பிரபாகரன் தலைவர் வழியில. உண்மைகளை பேசுவாரு காத்து மழையில. நாங்கள் எல்லாம் பிரபாகரன் தலைவர் வழியில. காசுக்காக சேர மாட்டோம் நாம் தமிழரு. காசுக்காக சேர மாட்டோம் நாம் தமிழரு. ஒரு தப்பு நடந்தா தட்டி கேட்க seeman அண்ணன் வருவாரு. April 19, April 19 election date, April 19 election date. மைக்கு சின்னத்துக்கு போட்டுங்கம்மா ஓட்டு. மக்கள் மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, மக்கள் மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, seeman அண்ணன் வந்து எல்லாருக்கும் ட்ரீட்டு.
ஊழலாட்சி லஞ்ச ஆட்சி ஒழிய வேணுங்க, மக்கள் எல்லாம் சீக்கிரமா முழிக்க வேணுங்க. ஊழலாட்சி லஞ்ச ஆட்சி ஒழிய வேணுங்க, மக்கள் எல்லாம் சீக்கிரமா முழிக்க வேணுங்க. seeman என்ன சொல்லுறதை கேட்டு பாருங்க, seeman என்ன சொல்லுறதை கேட்டு பாருங்க. மைக்கு சின்ன நம்ம சின்ன ஓட்டு போடுங்க, மைக்கு சின்ன நம்ம சின்ன ஓட்டு போடுங்க. தமிழ தமிழ்நாட்டை ஆளணும்னு சொன்னாரு, பல கோடி மக்களுக்கு பக்க பலம் நின்னாரு. திரும்பும் திசையெல்லாம் seeman என்ன தம்பிங்க. தமிழ தமிழ்நாட்டை ஆளணும்னு சொன்னாரு, பல கோடி மக்களுக்கு பக்க பலமா நின்னாரு. திரும்பும் திசையெல்லாம் seeman என்ன தம்பிங்க. வரலாறு பேசுவோமே வந்து நிப்போம் பாருங்க. பகுத்தறிவு பாட சொல்ல மைக்கு சின்னந்தான், பல மக்களுக்கு பாதுகாப்பு மைக்கு சின்னந்தான். நீதி நியாயம் பேசும் பாரு மைக்கு சின்னந்தான், நம்ம மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் மைக்கு சின்னந்தான். April 19 election date, April 19 election date, Amudhini அக்காவுக்கு போடுங்கப்பா ஓட்டு. ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, மைக்கு சின்னத்துக்கு போடுங்கப்பா ஓட்டு. ஜனங்க மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. மக்களோடு மக்களாக சேர்ந்து நிற்கிறோம், எங்க ஆட்சி வந்தா பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். மக்களோடு மக்களாக சேர்ந்து நிற்கிறோம், நம்ம ஆட்சி வந்தா பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, அமுதினி அக்காவுக்கு போடுங்கப்பா ஓட்டு. ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, அமுதினி அக்காவுக்கு போடுங்கப்பா ஓட்டு. மக்கள் மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, மக்கள் மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்லும் செந்தமிழன் அண்ணன் seeman நாம் தமிழர் பாட்டு.